ஹாய், நீங்கள் கேட்டிருந்த நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்த கொஸ்டினுக்கு நான் வீடியோவில் வந்து ஆன்சர் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து அருப்புக்கோட்டை, விருதுநகர் அட்ரஸ் சொல்லுங்கள், நிறைய தென்காசி, இந்த மாதிரி நிறைய பேர் அட்ரஸ் கேட்டிருந்தீங்க. அது இடையில வந்து அட்ரஸ் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்ச நிறைய அட்ரஸாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோவில் ரெண்டு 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 ஊருக்கு நான் அட்ரஸ் சொல்லியிருக்கேன். இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Hi, welcome to my channel. எங்கள் கிளாஸில் இப்போ என்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, டிஎன் ஸ்கில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை இந்த ஸ்கீம் தான் போய்கிட்டு இருக்கு. இது வெற்றி நிச்சயம் அந்த டீம் தான் எங்களுக்கு நடத்துகிறாங்க. இந்த ஸ்கீமில் தான் எங்களுக்கு வந்து உதவித்தொகை கிடைக்கும். இலவசமாக கிளாஸ் மட்டும் இல்லாமல் உதவித்தொகையும் சேர்ந்து எங்களுக்கு கிளாஸ் நடத்துவாங்க. இதில் வந்து விடோவுக்கும் மாற்றுத்திறனாளிக்கு வந்து 12,000 ரூபா கொடுத்துருவாங்க. நம்ம நார்மலாக இருக்கிற நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து 9,600 ரூவா. இதில் யார் வேணால் படிக்கலாம், யார் வேணால் கற்றுக்கலாம். டெய்லரிங்கும் ஆரியுமே சொல்லித் தருவாங்க. மற்ற ஸ்கீமுக்கு வந்து எங்களுக்கு அமௌண்ட் கிடையாது, ஆனால் இலவசமாக சொல்லி மட்டும் தருவாங்க. கார்மெண்ட் செக்கர், சம்மத் இந்த மாதிரி கிளாஸஸ் எங்களுக்கு போகும். அதில் வந்து இலவசமாக நாங்கள் பயிற்சி மட்டும் கற்றுக்கலாம். இது வந்து இது என்னோடய அட்டண்டன்ஸு. இதில் வந்து கோர்ஸ் அட்டண்டன்ஸு. இது கம்ப்ளீட் 70% நம்மளுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மூணு அமௌண்ட் இருக்கும். 1200 இந்த மாதிரி மூணு அமௌண்ட் இருக்கும். சூம் பண்ணி பார்த்தா தெரியும். இந்த அமௌண்ட் வந்து ஒன் பை ஒன்னாக ஏறும். இப்போ வந்து எங்களுக்கு வந்து 1200 ரூபாய் ஏறிருக்கு எல்லாருக்குமே. ஃபஸ்ட்டு அட்டண்டன்ஸு வந்து 30% முடிஞ்சோடனே 1200 ரூபாய் ஏறும். அதுக்கப்புறம் வந்து அருப்புக்கோட்டையிலேருந்து நிறைய பேர் வந்து அட்ரஸ் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த அட்ரஸ் நான் கொடுத்துருக்கேன், மென்ஷன் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இதான் எங்கள் கிளாஸஸ். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much.